கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம ஏற்கனவே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு, அதில் சொல்லப்பட்ட 49 விடயங்களை பற்றி தான் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு பசுமை திட்டம், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பொறியாளர் அப்படின்ற ஒரு தலைப்பு, அதாவது இரண்டு தலைப்புகளையும் சேர்த்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதில் 10 ஆண்டு பசுமை திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல ஒரு பெற்றோர் வந்து அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இல்லை இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பணமோ வீடோ வானுயர வீடோ இல்லை கார் இப்படின்னு எந்த ஒரு பொருளையும் சேர்த்து வச்சுட்டு போக வேண்டாம். நீங்க வந்து இருக்கக்கூடிய மக்கள் இயற்கை வளங்களை சேகரித்து வைத்து விட்டு போங்க, அதுவே வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பொண்ணுக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய அருங்கொடையாக இருக்கும் அப்படின்றதை தான் நாம் தமிழர் கட்சி இந்த 10 ஆண்டு பசுமை திட்டம் அப்படின்றதன் மூலியமாக சொல்லுகிறது. அதை என்ன சொல்றாங்கன்னா, மரம் ஃபர்ஸ்ட் மரம் அப்படின்ற ஒரு தலைப்புல சொல்றாங்க. மரம் இல்லாம மனிதர்கள் வாழவே முடியாது. ஒரு காரினுடைய அந்த வெளியிடக்கூடிய அந்த நச்சு புகையை வந்து சரி செய்வதற்கு 6 மரங்கள் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த காற்று மாசை வந்து சரி செய்வதற்கு என்ன தேவைப்படுது? மரம் தேவைப்படுது. மரம் இல்லைன்னா நம்மளால நம்ம வாழவே முடியாது. ஆகவே வந்து ஒவ்வொரு மனிதனும், அதிகமா சொல்லல, ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மரத்தையாவது நட்டு வளர்க்கணும் அப்படின்றத பண்ணாலே இந்த பூமி முழுவதும் பசுமை போர்வையால் போர்த்தப்படும் என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு மிக தெள்ள தெளிவாக வெளிப்படுத்துகிறது அப்படின்றாங்க. அது மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, மரங்கள்ல இருக்கக்கூடிய மரங்கள்ல பேய் மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீமை கருவேல மரங்கள், அதன் பிறகு இந்த தைல மரம், இதை எல்லாமே முற்றிலுமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்க முற்றிலும் மரங்களை இந்த மாதிரியான சீமை கருவேல மரம், தைல மரத்தை எல்லாமே ஒழித்துட்டு அதற்கு பதிலாக ஆலமரம், அதுக்கப்புறம் வந்து பனை மரம், தேக்கு மரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல வைக்கப்படும். அது மட்டும் இல்லாம ஒரு அடிக்கு ஒரு மரம் அப்படின்னு அரச மரம், நாவல் மரம், இப்படி போன்ற மரங்கள்லாம் ஒரு அடிக்கு ஒரு மரம் அப்படின்னு சொல்லி வைக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து சொல்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா விளம்பரங்களுக்கு தடை அப்படின்னு சொல்றாங்க. இருக்கக்கூடிய தமிழகத்துல விளம்பரம் கண்ட இடங்களை வச்சு பேனர் வைக்கலாம், கண்ட இடங்கள்ல சுவரொட்டிகளை வெட்டலாம் அப்படின்ற இடத்துக்கே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த இடம் கிடையாது. ஒரு மாவட்டத்துல இந்த குறிப்பிட்ட இடம் விளம்பரம் செய்வதற்கு அப்படின்னு ஒதுக்கப்படும் அந்த இடத்துலதான் சுவரொட்டிகளோ அல்லது இந்த மாதிரியான பேனர்களோ வைத்துக் கொள்ளலாம். அதை விட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து போய் சுவரொட்டி ஒட்டுவது, தனியார் இடமாக இருந்தாலும் சரி அரசு இடமாக இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு முற்றிலும் தடை என்று ஒரு முக்கியமான விடயத்தை பேசியுள்ளது. ஏன்னா பல உயிர்களை வந்து பேனர் விழுந்து காவு வாங்கிய விஷயம்லாம் நமக்கு தெரியும் அரசியல் கட்சிகளினுடைய பொதுக்கூட்டத்தின் போது. ஆகவே இந்த மாதிரியான நிகழ்வுகள், இறப்புகள் எல்லாம் ஏற்படாமல் நாம் தமிழர் ஆட்சி மக்களை பாதுகாக்கும் என்ற ஒரு உறுதிமொழியை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு வெளிப்படுத்துகிறது. அதே போல கழிவு மேலாண்மை. இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா கழிவு மேலாண்மை செய்யாம இருக்கிறது தான். அதே சுவிட்சர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்கு, அதை எப்படி இருக்காங்க அப்படின்னாங்க கழிவு மேலாண்மையில நம்பர் 1 இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் ஆட்சியினுடைய வரைவு வெளிப்படுத்துகிறது. அதாவது பழந்தமிழர்கள் வந்து அந்த குப்பைகளை பிரித்து கையாளுவதில் வந்து கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடியதுல கழிவு மேலாண்மை என்பது சரியாக பயன்படுத்தப்படவில்லை, அதுல தமிழகம் பின்தங்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. மட்கும் திடக்கழிவிலிருந்து இயற்கை உரங்கள், எரிவாயு உள்ளிட்ட அனைத்தையும் தயாரித்து கொள்ளும் முறை இப்போதே குறைவாக இருக்கிறது. நாம் தமிழர் ஆட்சி இதை கிராமங்கள் தோறும் விரிவாக்கம் செய்யும் அப்படின்றாங்க. மட்கும் குப்பை, மட்காத குப்பை அப்படின்னு தரம் பிரித்து அந்த மட்கும் குப்பையிலிருந்து இயற்கை வாயு, எரிவாயு, அதை மாதிரியான விஷயங்கள், இயற்கை உரங்கள் இதையெல்லாம் தயாரித்து கிராமங்கள் தோறும் இதை தயாரிக்கக்கூடிய வகையில நாம் தமிழர் கட்சி வந்து இதை செயல்முறைப்படுத்தும் அப்படின்ற ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி உறுதியளிக்கிறது. அதே போல எது அழிக்க முடியுமோ மட்காத நெகிழி, குழைமம் அப்படின்னு போன்ற திடக்கழிவுகளை முற்றுமாக எரிபொருளாக பயன்படுத்தி சொல்வாங்கல்ல, மக்காத குப்பைகள், பிளாஸ்டிக்கு, ஒயர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமா எரிச்சி அதை ஒரு எரிபொருளாக பயன்படுத்தி அதுலேருந்து நாங்கள் மின்சாரம் தயாரிப்போம், அதை வந்து தார் ரோடு போடுவதற்கு அதை வந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி வரைவில் இதையெல்லாம் நாங்கள் சாத்தியமாக்குவோம் என்ற விடயத்தை பயன்படுத்தும். மட்கும் குப்பையை வைத்து இயற்கை உரங்கள், எரிவாயு உற்பத்தி செய்யுமாம். மட்காத குப்பையை வைத்து நெகிழியை எரிபொருளாக பயன்படுத்தி மின்சாரம் மற்றும் இந்த தார் ரோடு போடுவது போன்ற வேலைகளை எல்லாம் நாங்கள் செய்வோம் என்ற இந்த ஆட்சி வரைவில் குறிப்பிட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதே போல என்ன சொல்றாங்கன்னா பசுஞ்சோலை திட்டம் அப்படின்றாங்க. பசுஞ்சோலை திட்டம்ல என்ன சொல்றாங்கன்னா இருக்கக்கூடிய அரசு வளாகங்கள், பள்ளி வளாகங்கள் ஆல்ரெடி மரங்கள் இருக்கும் இல்லையா, அதுல மேலும் வந்து மரங்கள் வந்து நாங்க நடுவோம் ஆட்சிக்கு வந்தா. அதாவது ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அதை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பசுமையாக இருக்கக்கூடிய வகையில அரசு அலுவலகங்கள், பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையுமே மாத்துவோம். இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆட்சி வரைவாக இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டுறாங்க இல்லையா அரசு அலுவலகங்கள், அந்த அரசு அலுவலகங்களுடைய மின்சார தேவையை சூரிய ஒளி அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி இயங்கக்கூடிய வகையில நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிதாக கட்டப்படும் அரசு வளாகங்கள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இத்தகைய இயற்கையான மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஏதுவாக நாங்கள் வந்து புதிய கட்டடங்களை கட்டுவோம் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து வைக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மருந்துகளை தவிர்க்க மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு குழந்தை பிறந்த பிறகு பிறக்கும் குழந்தைக்கு பெயரை பிறகுவை, முதலில் ஒரு மரத்தை நட்டுவை அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுடைய இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் மரங்களும் அதன் தேவைகள் பற்றி மக்களிடையே நாங்கள் கொண்டு போய் பேசுவோம், அவர்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி. ஆகவே வருகின்ற தலைமுறை பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மரங்களை பற்றியே நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக அவர்களை நாங்கள் இயற்கையிலேயே உருவாகக்கூடிய ஒரு விஷயமாக அதை அவர்களை நாங்கள் வருகின்ற தலைமுறைகளை மாற்றுவோம் என்ற ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல முன்வைக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆட்சி வரைவில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒவ்வொரு நபருக்கும் ஒரு மரம் என்று நட்டு வைத்தாலே நம்மளுடைய இந்த தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா பசுமையான போர்வையால் போர்த்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி எடுத்துரைக்குது. அதே போல பறவைகளின் வாழ்விடம், அதாவது வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பறவைகள் இங்க வந்து வாழுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, தண்ணி குடிக்குது கொஞ்ச நாள் இருக்குன்றல, அது வந்து முற்றிலும் தவறுன்றாங்க. ஏன்னா ஒரு தாய் வீடு அறிந்துதான் வந்து பறவைகள் வந்து அங்க வந்து குஞ்சு பொரித்து பிறகு வந்து பறந்து செல்லுது. ஆகவே அதை நாங்கள் வெளிநாடு பறவைகளாக பார்ப்பதில்லை. ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அங்கிருந்து வர பறவைகள் நாங்கள் பார்க்கறது கிடையாது. ஆகவே வந்து ஒரு பெண் எப்படி பிரசவத்துக்காக தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று வருகிறாளோ அதே போல தாய் வீட்டினுடைய நிலமாக தான் சில பறவைகள் இங்க வந்து குஞ்சு பொரிக்குது. ஆகவே அந்த பறவைகளை வந்து தீவிரமாக கண்காணித்து அந்த பறவைகளின் வாழ்விடத்தை தீவிரமாக கண்காணித்து அந்த பறவைகளுக்கு தேவையான நீர் வசதி இதையெல்லாம் நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைகள் வந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய வகையில ஆலமரம், நாவல் மரம், வேப்ப மரம் இது போன்ற மரங்களை நட்டு வைப்போம் அப்படின்ற விஷயங்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு சொல்லுது. அதாவது ஒவ்வொரு உயிருக்குமான ஒரு ஆட்சியாக, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான ஒரு ஆட்சியாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி இருக்கும் என்பதை தான் இது வெளிப்படுத்துகிறது அப்படின்லாம். அதே போல வந்து மரங்களை வெட்ட கட்டுப்பாடு விதிக்கப்படும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு மரத்தை வெட்டணும்னா கண்டிப்பாக 100 மரத்தை நீங்க நட்டாதான் வெட்ட முடியும் அப்படின்ற ஒரு சட்ட திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ எனக்கு ஏதோ ஒரு இடையூறாக இருக்கு, என்னோட வீட்டுலையோ அல்லது தெருவுலையோ இருக்கு, அதை வெட்டணும் அப்படின்னா அதற்கு நான் 100 மரங்களை நட வேண்டும். அந்த 100 மரங்களை நான் நட்டதற்கான சான்றை வட்டாட்சியரிடமோ ஆட்சியரிடமோ சமர்ப்பித்து அதன் பிறகு அவர்கள் வந்து அந்த மரத்தை நட்டாங்களா, 100 மரத்தை நட்டாங்களா அப்படின்ற ஆய்வை மேற்கொண்டு பிறகுதான் வந்து அந்த ஒரு மரத்தை வெட்டுவதற்கு அனுமதி கொடுக்கப்படும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு பேசுகிறது. ஏன்னா ஒரு இடத்தில் ஒரு குற்றங்கள் நடைபெறுதுன்னா அந்த இடத்துல தண்டனை என்ன பண்ணணும், கடுமையாக்கப்படணும். அதாவது இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாதான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து அந்த மாற்றத்தை வந்து அனுபவிக்க முடியும். ஆகவே இது போன்ற ஒரு அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையை இந்த செயல் திட்டங்கள் மூலியமாக நாம் தமிழர் கட்சி செயல்படுத்தும் என்பதை தான் இதன் மூலியமாக வெளிப்படுத்துகிறது. அதன் பிறகு நாம் ஏற்கனவே சொன்னோம், தூய்மை பொறியாளர் அப்படின்ற தலைப்பை பற்றியும் பேசியிருக்கிறது. என்ன சொல்றாங்க நாம் தமிழர் கட்சினா, ஒரு மனித கழிவை மனிதர்களை வைத்தே அள்ளுவது அப்படின்றது இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் நிறைந்த இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறது அப்படின்றது மிகவும் மோசமான ஒரு நிலையை. ஆகவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இத்தகைய நிலையை மாற்றுவோம் அப்படின்றாங்க. அதாவது மனிதர்கள் அந்த வேலையை செய்வார்கள், ஆனால் நவீன கருவிகளின் உதவியோடு அந்த கழிவுகளை அவர்கள் சுத்தம் செய்து சீர்த்து பிரிக்கக்கூடிய வகையில அவர்களை நாங்கள் மாற்றுவோம். அது மட்டுமல்லாமல் 100% அவர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும், அதீத சம்பளம் உயர்த்தி தரப்படும் என்ற விடயங்களையும் வந்து நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. அதே போல என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட சாதி தான் இந்த தொழிலை செய்ய வேண்டும் என்ற நிலையை மாற்றி இந்த வேலையை யார் வேணா செய்யலாம் அப்படின்ற கூடிய அளவுல சம்பள உயர்வு, அரசு பணி எல்லாத்தையுமே கொடுத்தோம்னா, அது மட்டுமல்லாமல் அதை மனிதர்களே கையால் அள்ளக்கூடிய அந்த விஷயம் இல்லாமல் நவீன கருவிகள் கொண்டு செய்யக்கூடியது அப்படின்னும் போது இதை வந்து பல தரப்பட்ட மக்களும் செய்வார்கள். அந்த நிலையை நாங்கள் மாற்றிக்கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு சவாலான முயற்சியை, ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டும் நாம் வந்து இழிவாக பார்க்கக்கூடிய இந்த முயற்சியை மாற்றி நாம் தமிழர் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் இந்த ஆட்சி வரைவின் மூலமாக முன்வைக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நச்சு கழிவுகள், இந்த மக்கும் குப்பைகளை விட தொழிற்சாலையிலேருந்து வருது இல்லையா, அந்த கழிவுகளை வந்து தேக்கி வைத்து அந்த கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கும் முறையில திடக்கழிவுகளாக மேம்படுத்தக்கூடிய முறையை வந்து நாம் தமிழர் கட்சி செய்யும். குறிப்பாக அதை போய் ஆறுகள்லையோ ஏறுகளிலையோ கடல்லையோ கலந்து நச்சுத்தன்மை ஏற்படாத வகையில அதை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தேக்கி வைத்து அதை திடக்கழிவு மேலாண்மையாக மாற்றுவதற்கு ஒரு ஆட்களை அமைத்து அந்த ஆட்களுக்கு பாதுகாப்பான சீருடைகளை வழங்கி அவர்களை வந்து கொண்டு அந்த திடக்கழிவை மேம்படுத்தும். இதனால் ஒரு உயிரும் பலி போனது என்ற ஒரு சம்பவம் நிகழாதவாறு நாம் தமிழர் ஆட்சியை நல்ல முறையில் அமைத்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள்.
அதே போல நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதாவது திடக்கழிவு மேலாண்மையில முதன்மை நகரமாக இருக்கக்கூடியது ஸ்வீடன் அப்படின்ற நாடு தான். அதுல மறுசுழற்சி 25 விழுக்காடு பண்றாங்க. அந்த குப்பைகளை வைத்து குப்பையிலிருந்து மின்சாரம் வந்து 55 விழுக்காடு உற்பத்தி செய்கிறார்கள். கழிவுகளிலிருந்து உரம் தயாரிப்பது வந்து 15 விழுக்காடு அவர்கள் வந்து சாத்தியப்படுத்துகிறார்கள். ஆகவே அந்த ஸ்வீடன்ல நடைமுறைப்படுத்தப்படுவது போல இங்க இருக்கக்கூடிய கழிவு மேலாண்மையில் தனி கவனம் செலுத்தப்பட்டு தூய்மை பொறியாளர்களுக்கு ஒரு நல்ல சம்பளம், அரசு வேலை வழங்கப்பட்டு இந்த துறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி சுத்தமான சுகாதாரமான தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு மக்களுக்கு உறுதியை அளிக்கிறது. அதே போல நான் ஏற்கனவே சொன்ன நவீன பாதுகாப்பு உடையும் அவர்களுக்கு வழங்கி அவர்களின் உயிரையும் பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்யும் என்பதையும் உறுதியளிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே போல மறுசுழற்சி முறை, இந்த மறுசுழற்சி முறை தான் மிகவும் முக்கியமானது. குப்பைகளை வந்து அங்கிருந்து பெறும்போதே தூய்மை பணியாளர்கள் வந்து மக்கும் குப்பை, மட்காத குப்பை, அது மட்டும் இல்லாமல் ரசாயன கலவை மிகுந்த குப்பை அப்படின்ற அளவுக்கு பிரித்து ஒவ்வொரு குப்பையையும் ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில மக்கும் குப்பை இயற்கை உரத்திற்கும், மட்காத குப்பை வந்து அதாவது தார் ரோடு போடுவது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் தயாரிப்பது, அதை எரிபொருளாக மாற்றி இத்தகைய வேலை செய்வதற்கும், ரசாயன கழிவுகளை கொண்டு தயாரிக்கப்படுவது, அந்த கழிவுகளை வைத்து வேற திடக்கழிவு மேலாண்மையில் ஈடுபடுத்தப்பட்டு வேற மறுசுழற்சி முறை செய்யக்கூடிய வகையிலும் இப்படின்னு தரம் பிரித்து 3 பிரிவுகளாக தரம் பிரித்தே இந்த குப்பைகள்லாம் பெறப்படும். ஆகவே இருக்கக்கூடிய இந்த நாடு, சுத்தமற்ற இந்த நாடு, போகக்கூடிய வீதிகள், ரோடுகள், இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே எங்கு பார்த்தாலும் குப்பை நகரமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா நிச்சயமாக இவை தூய்மை தமிழ்நாடாக மாற்றி தரப்படும் அப்படின்ற ஒரு முதன்மையான உறுதிமொழியை பசுமை பிளஸ் தூய்மை பிளஸ் அடிப்படையான தண்ணீர் வசதி, இப்படி எல்லாம் வந்து இலவச தண்ணீர் வசதி, தூய குடிநீர் இதெல்லாம் கொடுக்கும்போது ஒரு தமிழ்நாட்டு மக்கள் செழிப்புடன் வாழ முடியும் அப்படின்ற ஒரு முதன்மையான நோக்கங்கள் வெளிப்படுகிறது அல்லவா? ஆகவே இது போன்ற விடயங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சி கவனம் செலுத்தி ஆட்சி வரைவு புத்தகத்தில் எழுதியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது அப்படின்னே சொல்லலாம். இதே போல மற்ற விடயங்களை பற்றி மற்ற காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.